கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? கொஞ்ச நேரமாவது உங்களுடைய பிள்ளைகளோடு அமர்ந்து ஆண்டவரை குறித்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தீர்களா? யோசித்து கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். அறியாமையுள்ள காலங்கள் என்ற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே வேதம் சொல்கிறது, அறியாமையுள்ள காலங்களிலே கர்த்தர் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ எங்குள்ள மனுஷரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அறியாமையுள்ள காலங்கள் என்றால் என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அநேக நேரங்களிலே நாம் ஆண்டவரை அறியாமல், இல்லைன்னு சொன்னால் வேதத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு முற்பட்ட காலங்கள் அறியாமை உள்ள காலங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய அரசாங்கமானது ஒரு சட்டத்தை ஏற்றுகிறது என்று சொன்னால் அதை ஏற்றுவதற்கு முன்பாக அந்த காரியத்தை குறித்து நமக்கு தெரியாது, அது அறியாமை உள்ள காலம். ஆனால் சட்டம் இயற்றப்பட்டு விட்டது என்று சொன்னால் நாம் அதற்கு கீழ்ப்படிந்து நடந்தே ஆக வேண்டும். அதே போலத்தான் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு முன்பாக, இல்லை என்று சொன்னால் வேதத்தை குறித்து நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பான காலங்கள் அறியாமை உள்ள காலங்கள். இல்லை என்று சொன்னால் நாம் ஒரு பாவ காரியங்களிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது பாவம் என்று சொல்லி நாம் அறியாமல் இருப்போம் என்று சொன்னால் அது அறியாமை உள்ள காலம். ஆண்டவர் அதை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் நாம் வேதத்தை வாசிப்பதன் மூலமாகவோ செய்தியை கேட்பதன் மூலமாகவோ யார் மூலமாகவோ நாம் ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். இது தவறு என்று சொல்லி பாவம் என்று சொல்லி நாம் அறிந்து கொண்ட பின்பு நாம் மீண்டும் அவைகளிலே நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் அதற்கு தண்டனை உண்டு. ஆனால் அதற்கு முற்பட்ட காலங்கள் அறியாமை உள்ள காலங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதைத்தான் இங்கே பவுல் எழுதும்போது சொல்கிறார், அறியாமை உள்ள காலங்களிலே தேவன் காணாதவர் போல் இருந்தார். அந்த ஜனங்களை பார்த்து, அந்த பட்டணத்தில் உள்ள ஜனங்களை பார்த்து பவுல் சொல்லுகிறார், நீங்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை நான் அறிவிப்பதற்கு முன்பாக நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அது அறியாமை உள்ள காலம், ஆண்டவர் காணாமல் உங்களை இருந்தார். ஆனால் இப்பொழுதோ எங்கும் உள்ள மனுஷர்கள், இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். பாவத்திலிருந்து, அசுத்தத்திலிருந்து, தேவனை விட்டு பின்வாங்கி போயிருக்கிற வாழ்க்கையிலிருந்து நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு அறைகூவல் விடுக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே இங்கே நாம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே அழகாக பவுல் ரோம திருச்சபைக்கு எழுதுகிறார். அவர்கள் தேவனை அறிந்தும் தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத இருதயம் இருளடைந்தது என்று சொல்லி பவுல் அங்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், தேவனை அறிந்து கொண்டார்கள். உண்மையான தேவன் யார் என்பதை அவர்கள் அறிந்தும் அவரை ஸ்தோத்திரியாமலும் மகிமைப்படுத்தாமலும் இருக்கும் பொழுது அவருடைய இருதயம் உணர்வில்லாமல் போய்விடுகிறது. கடைசியிலே அது இருளடைந்து போகிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, வாலிப தம்பி, தங்கச்சி, நீங்கள் ஒருவேளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக கூட இருக்கலாம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், இல்லைன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், வேதத்தை குறித்து அறிந்திருக்கிறீர்கள், ஆராதனையிலே கலந்து கொள்கிறீர்கள் என்று சொன்னால் மெய்யான தேவனாய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தொழுது கொள்கிறீர்களா? அவரை ஸ்தோத்திரிக்கிறீர்களா? அவர்களை மகிமைப்படுத்துகிறீர்களா? அப்படி நீங்கள் மகிமைப்படுத்தாமல், தேவனை ஸ்தோத்திரிக்காமல், அவரை பற்றி அறிவில்லாமல் பேர் கிறிஸ்தவர்களாகவே ஏனோதானோ என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, உங்களுடைய இருதயம் உணர்வில்லாமல் போகும், கடைசியில் அது இருளடைந்து போகும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனத்தில் அங்கே எபேசு திருச்சபையை குறித்து ஆண்டவர் அங்கே சொல்லும்போது சொல்லுகிறார், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய் என்று சொல்லி உன்னிடத்துல ஒரு குறை உண்டு. நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை அறிந்து நீ மனம் திரும்பு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எபேசு திருச்சபை ஆண்டவருக்காக வைராக்கியமா வாழ்ந்த திருச்சபை தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவுடன் எப்படி அவருக்காக ஓடினதோ, அவருக்காக வாழ்ந்ததோ, ஜெபத்திலே, வேத வாசிப்பிலே, ஆண்டவரை குறித்து மற்றவர்களை அறிவிப்பதிலே எவ்வளவோ முயற்சி எடுத்த ஒரு திருச்சபை. ஆனால் திடீரென்று சொல்லி பாருங்கள், ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த இடத்திலிருந்து விழுந்தாய் என்பதை அறிந்து நீ மனம் திரும்பு என்று சொல்லி அங்கே எபேசு திருச்சபைக்கு ஆண்டவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம்.
காணொலி கண்டுகொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட புதிதிலே, ஆண்டவருக்குள் வந்த புதிதிலே நீங்கள் எப்படி ஜெபித்தீர்கள், வேதவாசித்தீர்கள், ஆலய ஆராதனைகளுக்கு கடந்து செல்வது, ஆண்டவரை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிப்பது, எத்தனை முயற்சி எடுத்தீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அறியாமை உள்ள காலங்களில் அவர் காணாதவர் போல் இருந்தார். ஆனால் இன்றைக்கோ இன்றைக்கோ ஆண்டவரை அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமல், அவருக்காக வாழாமல் ஓடாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், எந்த இடத்துல விழுந்தீர்களோ அந்த இடத்தை நீங்கள் அறிந்து மனம் திரும்புங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். கனி கொடாத மரம் எதுவோ அதனுடைய வேறு கோடுகையானது வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அங்கே வேதத்திலே நாம் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கலாம். நாம் கனி கொடுக்கிறோமா? நல்ல கனிகளை கொடுக்கிறோமா? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருக்காக நாம் யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் முந்தைய நாட்களிலே எப்படி வாழ்ந்தோம் என்பதை குறித்து பவுல் எபேசு திருச்சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார். எபேசு எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து மூன்றாம் வசனம் வரையும் இன்னும் பன்னிரெண்டாம் வசனத்தையும் நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். நாம் தேவனற்றவர்களாய் வாழ்ந்தோம், வாக்குத்தத்தத்துக்கு அந்நியர்களாய் இருந்தோம், புறஜாதிகளாய் இருந்தோம், நித்திய ஜீவன் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லாமல் ஏனோதானோ என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தோம். அவர் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த நம்மைத்தான் ஆண்டவர் கிருபையாய் ரட்சித்து அவருடைய இரத்தத்தினாலே அவர் நம்மை மீட்டெடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, சிலுவையினாலே அவர் நமக்கு ஒரு மீட்பை நமக்கு உண்டாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில சிந்தின இரத்தத்தினாலே நமக்கு மீட்பை உண்டாக்கினார். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து நமக்காகத்தான் ரத்தம் சிந்தினார், எனக்காகத்தான் அவர் ஜீவனை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார், எனக்காகத்தான் மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்பதை அறிந்தும் நீங்கள் பழைய வாழ்க்கைக்கு நேராக, பாவத்துக்கு நேராக, அசுத்தத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறீர்களோ? இல்லை என்று சொன்னால் அறிந்த தேவனை, நம்மை மீட்டெடுத்த தேவனை நாம் ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தி அவருக்குள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நான் பின்மாற்றமான வாழ்க்கையில் இருப்பேன் என்று சொன்னால் இன்றைக்கே மனம் திரும்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார்.
நீங்கள் மனம் திரும்புவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை தம்முடைய சொந்த பிள்ளையாய் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். இயேசுவே, நீர் எனக்காகத்தான் ரத்தம் சிந்தினீர், எனக்காகத்தான் ஜீவனை கொடுத்தீர், எனக்காகத்தான் மீண்டும் உயிரோடு எழும்பினீர் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கை செய்து அவருக்குள் வந்து விடுவீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டி உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும்படியாய் உதவி செய்வாராக. ஆமென். God bless you.